ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருணைக்கிழங்கு குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். முட்டை போட்டது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கும்பொழுதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியானது குழம்பு இந்த குழம்பு. ஒரு சிலருக்கு கருணைக்கிழங்கு பிடிக்கவே குடி பிடிக்காது. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க. ஃபஸ்ட்டு இதற்கு கருணைக்கிழங்கு பிடிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, பிடிக்கரணைன்னு. அது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அந்த கருணைக்கிழங்கை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு சுடுதண்ணியில் வந்து நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் அதிலேயே வேக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனதும் ஆயில் ஹீட் வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த மாதிரி புளிக்குழம்புலாம் செய்யும்பொழுது சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்பொழுது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். வெங்காயம் நான் வந்து நல்லா நிறையாவே போட்டிருக்கிறேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஆறு தக்காளியை நான் அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை நான் ஊற வச்சுருந்தேன். ரொம்ப அதிகமாக புளி தே போட தேவையில்லை. தக்காளிலே செஞ்சோம்னா சால்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போட்டதும் நல்லா வந்து கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம கரைச்சி வச்ச புளியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். புளியை போட்டதுமே புளி தண்ணி ஊற்றுனதுமே இப்போ நான் கருணக்கிழங்கெல்லாம் தோல் உரித்து வச்சுருந்தேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து சின்ன சின்னதாக இருக்கிற கருணக்கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் தொண்டை வந்து கரகரப்பாக இருக்காது. இப்போ இதுலேயே செலவு தூள் வந்து நம்ம போட்டுக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டதும் அதுலேயே நம்ம உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணினதும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணினதும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சதையும் அதுலேயே நம்ம ஊற்றிக்கலாம். கொதி நல்லா சால்னா கொதிச்சதுக்கு பின்னாடி ஊற்றுங்க தேங்காவை. தேங்காய் ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம கடைசீட்டில் நம்ம உரித்து வச்ச கருணக்கிழங்கை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருணக்கிழங்கு வேக வைக்கும் பொழுது அதுலேயே கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சிங்கன்னா தொண்டை கரகரப்பாக இருக்காது. நிறையா பேர் கருணக்கிழங்கு சால்னா அவ்வளோவா விரும்பி செய்ய மாட்டாங்க. ஏன்னா தொண்டை கரகரப்பாக இருக்கும், நாக்கு அரிக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ தேங்காயெலாம் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்ச கருணக்கிழங்கை இதில் போட்டுடலாம். இதில் போட்டு நல்லா கொதி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு அடுப்பை சிம்மில் வச்சு இதுக்கு முட்டை வந்து ஒரு மூணு முட்டை நான் ஊற்றுறேன். உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. முட்டை போட்டு செய்யும் பொழுது சால்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
முட்டையெல்லாம் வெந்ததுமே சூப்பராக நம்மளுடைய கருணைக்கிழங்கு சால்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மஞ்சள் சோறு இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் மிதந்து முட்டையெல்லாம் போட்டது எவ்வளோ சூப்பராக கருணைக்கிழங்கு சால்னா அப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்மளுடைய சேனலில் நிறையா குழம்பு ரெசிபி வீடியோஸு நிறைய அப்லோட் பண்ணியிருக்கிறேன். சேனல் பேஜில் போய் பாருங்கள். உங்களுக்கு வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் நிறையா வீடியோஸை. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் உங்கள் குழம்பு கருணைக்கிழங்கு குழம்பு வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.